ஆனா இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒ- ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஸ்டேட்டு ஒவ்வொரு இந்த ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லாமே மக்கள் எல்லாம் பல்வேறுபட்ட மக்கள். ஆனா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை. அதனாலதான் இந்தியா வந்து இன்னும் சிறப்பா இருக்கு. இன்னும் நாம எல்லாமே இன்னும் முயற்சி எடுத்தா.
இன்றைய சுதந்திரம் இன்றைய சுதந்திர நம்மை பற்றி நான் சில வார்த்தைகள் பேசணும் சொல்லி. உரிமை மறுக்கப்பட்டது, கடமை தடுக்கப்பட்டது, அகப்பட்டு கிடந்தோம் வெள்ளைத்தோல் அரக்கனின் கையில் ஏந்திய கூண்டில் கிளியாக, லஞ்சம் பிழைக்க வந்தவர்களின் காலடியில் புழுவாக மாற்றம்.
கண்டமிட்டு கண்டம் தாண்டி நாளை அண்டமாளும் இந்தியா. வந்தே மாதரம். சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீதிமை எதிர்த்துவிடு. சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயலாய் விரைக. இளையரடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
Poetry competition, Bhuvaneshwari, first B A Tamil, A. Suresh Kumar, second B Com.
சுதந்திரம் என்பது என்ன? ஒரு ஒழுக்கமில்லாத வாழ்க்கையா? நண்பா சொல்லுங்க, தோழா உங்களை கேட்கிற சுதந்திரம் என்பது என்ன? அங்க ஒருத்தர் சொல்றாங்க போல இருக்கு, தினந்தோறும் நாட்களை பொழுதுபோக்கிட்டு அப்படியே இருக்கிறது, அதுக்கு பேர் தான் சுதந்திரம் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்தியாவின் சுதந்திரம் என்பது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் என்று அனைத்து குடிமகனையும் முறையான முறையில் சென்றடைகிறதோ அன்றுதான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கிறது.
I uh, like to quote a word of Mister Sharma, uh, a famous freedom writer. Freedom is not a tea party. India's freedom is a war of independence. We youths have a great uh, responsibility in our hand to make our freedom a very well, and uh, we have.
எல்லாம் கண்டேனோ அதுபோல உங்களுடைய வாழ்க்கை நிலை, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அனைத்துமே என்னை மிகவும் சிறப்பாக கவர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இதுவரை மூன்று முதல்வர் பணியாற்றுகிறார் என நினைக்கிறேன். நான் நான்காவது முதல்வர். அவர்கள் செய்த சில சிஸ்டம் சொல்லுவாங்க, இதை இந்த கல்லூரி மிகவும் திறம்பட நடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே எனக்கு பணிச்சுமை மிகவும் குறைந்துவிட்டது என்று கருதுகிறேன்.